தமிழ்நாட்டுக்கு நிதியும் இல்லை, நீதியும் இல்லை, முதலமைச்சர் ஸ்டாலின் கடும் கண்டனம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மத்திய அரசு மிக்ஜாம் புயல் நிவாரண நிதியாக தமிழ்நாட்டுக்கு ரூபாய் இரநூத்தி எழுபத்தாறு கோடியை ஒதுக்கியிருக்கு. ஆனால் இவ்வளவு குறைவான நிவாரண நிதி தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கு. ஏன்னா தமிழ்நாடு சார்பாக கேட்ட நிவாரண நிதி தொகை வந்து முப்பத்தி ஏழாயிரம் கோடி. ஆனால் மத்திய அரசு கொடுத்துருக்கிறது வெறும் இரநூத்தி எழுபத்தாறு கோடி தான். அதுவும் சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைட் பண்ணி வாங்கியிருக்காங்க. மாநில பேரிடர் நிதியிலிருந்து இது வரைக்கும் தமிழக அரசு ரெண்டாயிரத்தி நானூறு கோடி எடுத்து செலவு பண்ணியிருக்காங்க. இவ்வளவு செலவு பண்ணியும் மத்திய அரசு கொடுக்குற தொகை வந்து வெறும் இரநூத்தி எழுபத்தாறு கோடி தான். இது வந்து மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் ஐயா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தை தொடர்ச்சியாக வஞ்சிக்கிற இந்த பாஜக அரசை மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. கூடிய விரைவில் தக்க பதிலடி கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் தமிழக அரசு கேட்ட அந்த முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்குச்சுன்னா அது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.